இன்றைக்கி செவ்வாய்க்கிழமண்ணே, புதன்கிழமை 10
செவ்வாய் புதன்கிழமை.
புதன்கிழமை காலைல 10 மணிக்கு.
மணிக்கு. 10 10னா ஆ
புதன்கிழமை காலைல 10 மணி. ம், ரைட்டு, ஓகே.
அது மாதிரி
மொத்தம் எவ்வளோ? எல்லோரும் 13 5 5000மா?
ஆமாம்.
அதிகமாக தெரியுதுண்ணே 5 ரூபாங்கிறது.
இல்லைங்க, நம்ம எக்ஸ்ட்ரா டைம் தரோம்ல.
சொல்ல பார்த்து பண்ண முடியும்னு சொல்லுங்கள், போட்டுக்கலாம்.
வந்து இல்லை வந்து வேணும் ரூம் பாருங்கள், அந்த காட்டேஜ் பாருங்கள்.
பார்க்கலாம் தலைவரே, இப்போ பார்க்குற தங்க தான் போகிறோம்.
ம்.
நீங்கள் எவ்வளோ பண்ணணும்னு சொன்னால் பார்க்கலாம்.
ஆனால் இங்கே வந்து உங்களுக்கு சன்ரைஸ் அங்கே பக்கம், சன்ரைஸு வியூ பாயிண்ட்டு. ஏன்னா ஷூட்டிங் ஏரியா இங்கே தான் இருக்கிறாங்க.
இப்போ போனால் பார்க்கலாம் காலையிலே நல்லாயிருக்கும்.
ஆ
போய்ட்டு ரூமுக்கு போயிட்டு அப்படியே காலைல சன்ரைஸ் பார்க்கணும், கூப்பிட்டு போகிறோம் போகலாம்.
ஆ
ரெண்டு கார் பார்க்கிங், ரெண்டு கார் வேணும், கார் பார்க்கிங் இருக்கணும்.
கார் வாங்கி போய் ரெண்டு காரும் நிப்பாட்டுற மாதிரி
ரெண்டு பேரும் நிறுத்திக்கலாங்க.
நிறுத்திக்கலாம்ல.
கேமரா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேமரா இருக்குது.
அது பிரச்சனை தலைவரே. வாரத்துக்கு ரெண்டு மட்டும் சொல்லுங்கள், எவ்வளோ கம்மி பண்ணி சொல்லுங்கள்.
எவ்வளோ சொன்னிச்சு?
5 ரூபா சொல்கிறாப்புல,
5 ரூபா சொன்னாங்க. சரி, காட்டேஜ்
பண்ணி தாங்க நீங்கள்.
காட்டேஜ் தானே? காட்டேஜ் எல்லாம் 8 ரூபா 9 ரூபாய்க்கு கொடுத்தேன். எல்லாம் ரெண்டு டபுள் பெட்ரூம் போயிட்டேன்.
இருக்கு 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 தலைவரே.
இல்லை
தலைவரா, நாங்களும் நம்ம நண்பர்கள் கீழே சேலத்தில் நிறைய பேர் இருக்காங்க.
இன்னொரு இடத்த பார்த்தோம், சரி அதான் சரி நீங்கள் சொன்னால் உங்கள்கிட்ட வந்தால் பார்ப்போம், அதான் வேறு எதுவும் கிடையாது.
சேலம் ஷோரூம்லாம் கீழே நிறைய பேர் இருக்காங்க.
போயிட்டு
விடிஞ்சால் நமக்கு அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
நல்லா இருக்கும்.
பாத்ரூம் எத்தனை பாத்ரூம் இருக்குது? ரெஸ்ட் ரூமு எத்தனை இருக்குது?
என்னதுண்ணா? உள்ளே ரெண்டு இருக்குதுல்ல.
ரெண்டு இருக்கா?
ம்.
உள்ள ரெண்டு இருக்குது, வெளியே கூட ஒன்று, கார் பார்க்கிங்லேயே ஒன்று இருக்குது.
வெளியே ஒன்று இருக்குது.
கார் பார்க்கிங் ஒன்று இருக்கா? சரி பார்த்து சொல்லுங்கள் என்னென்னு டக்குன்னு.
ஒரு 500 கம்மி பண்ணிக்கலாம்.
ஆ 4 ரூபாய்க்கு பண்ணலாமா? அது கீழே கம்மியாக என்ன அடுத்து கீழே கம்மியாக இருக்கலாம்.
மூணு எங்கே இருக்குன்னு
இங்கே இருக்குது இது.
அங்கே இந்த பக்கமா?
அங்கே ஒரு 1.5 கிலோமீட்டர். நான் கூப்பிட்டு போகிறேன், வேணா போகலாம்.
அழகு.
ம்
நல்லாயிருக்கும்.
மூணு எங்கே இருக்குன்னு
சரி வாங்க போகலாம்.
4 ரூபாய்க்கான பார்ப்போம் பார்ப்போம் ஃபஸ்ட்டு பார்ப்போம்.
சரி, ஓகே, பார்ப்போம்,
சரி வாங்க ஃபஸ்ட்டு.
பார்த்துக்கலாம்.
நீங்கள் காமிச்சு தானே?
ஆமாங்க ஆமாங்க.
பைக் எடுத்து என்ன பண்ண பைக் எடுத்து ஃபஸ்ட்டு போகும்போது கேட்டீங்க.
ம் ஆ நான் தான் கேட்டோம்,
ஃபஸ்ட்டு போகும்போது கேட்டேன்ல.
உள்ளே போய் பார்த்தோம்.
உள்ளே பார்த்துருந்தோம்.
போயிட்டு அப்படியே வந்துட்டோம்.
நம்மள்ட்ட நீட்டாக இருக்கணும் ரூம், அதுதான் இருந்துச்சு. பாத்ரூம் தான் நீட்டாக ஜெனியூனாக இருக்கணும், அதுக்கு தான்.
நல்லா இருக்கு.
இன்னும் 10 மணி ஆனால் நம்ம ஆட்களே ரெடி பண்ணி கொடுத்துருவானுங்க.
அந்த பைக் அப்படியே ஃபாலோ பண்ணுங்க.
ம் அவரையா எப்படி உன பின்னாடி திரும்பணுமா?
ஆ ஆ இப்படி இப்படி அப்படிதான் நல்லாயிருக்கும்.
இந்த ரோட்னா? ஆ ஓகே போண்ணே, அவரை ஃபாலோ பண்ணு.
ஓகே, லாபம் தான் 13 பேருக்கு 4000 ரூபா சொல்கிறானா?
என்னண்ணே? ஆமாண்ணே.
நம்ம ஆன்லைனில் பார்க்கும்போதே 13 பேர்
7000 6000 ரூபாண்ணா.
ஏன்னா வீடு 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 வேறு லெவலில் இருந்துச்சு, அதனால் நான் 4 ரூபாய்க்கு ஒத்துக்கிட்டது.
6 பேருக்கு 6000 சில்லறை சொல்கிறாங்க. அவன் போகிறான்னு பாரு, ஆனால் மரத்தை வெட்டி கடத்துறானே பாரு.
அது நல்லா இருக்கு.
அதான் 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 அதான்.
நம்ம கேமரா ஃபுல்லாக ரெக்கார்டிங்கில் இருக்குது பார்த்தியா? இதுதான் எல்லாம் பெரிய
ஆ
என்ன மரம் அது?
பெரிய மரமாக இருக்காப்பா.
போங்கண்ணே போங்கண்ணே நீங்கள். அவங்க நம்மளே நின்றுக்கலாம்.
என்ன மரம் அது?
போ போ
சரி, வரட்டும் வரட்டும் வரட்டும், போங்க போங்க.
போங்கண்ணே.
இப்போ கேரளாவில் இந்த மாதிரி போய் பண்ண சொல்லி பண்ண முடியாது.
சங்க நான் சொன்ன கட்டை விரவுற சங்கரு கட்டை
ஏ, இதெல்லாம் இப்போ யூடியூப்பில் போட்டோன்னு வச்சுக்க, நம்மளும் அரெஸ்ட் பண்ணிடுவானுங்க.
உண்மை சொல்லிடுவாங்க.
எப்படிடா நாங்கள் கடத்தல நீ போடலாம். ஆனால்
அதெல்லாம் கேரளா காடு காடாக இருக்குது.
இல்லை அழகு அண்ணே,
இல்லைண்ணா ஒரு மரம் பட்ட சபரிமலை போகும்போது பட்டை கீழே இருக்கும், விரவு கூட கொடுக்க மாட்டாங்க.
அன்டைம் வெட்டி இதுக்கு தான் நம்ம காட்டுக்குள்ளே இருக்க எல்லா மக்களையும் வெளியே தள்ளுறது
அதை எடுக்கவே
கௌதம் ப்ரோ, நான் எதுக்கு நாலுன்னா அவனுக்கு அன்சீசன் இது, அவன் தர்றான், புரியுதா இல்லையா?
ஃப்ராடு மாதிரி.
ரூம் வந்து பார்த்தீங்கன்னா அவன் காமிச்ச ரூம் மாதிரி இருந்துச்சு வச்சுக்கோவேன்.
ஆமாம். ஆ.
பெரிய வீடு, மாடி வீடு இருக்குல்ல, ஒரு தனி வீடு, அது காட்டேஜ்
ஆமாம்.
அது வீடே வீடே இது பண்ணுறான்.
வீடே, அந்த வீடு.
ஓகே,
அதனால தான் நான்
நம்ம ஆன்லைனில் பார்த்தப்ப 4500 ஒரு
நீ கூட இருக்கு.
ஆன்லைனில் எப்படின்னா ஒரு
3 பாத்ரூம் இருக்காளே.
6 பேர் தான்
இல்லை, ஆன்லைனில் எப்படி போட்டிருந்தான்னா 2 பெட்ரூம்டா தம்பி, 2 பெட்ரூம் 2 டாய்லெட்டு 4000 ரூபா.
ஆ ஆ ஆ.
அதில்
6 பேர்.
இப்போ ஒன்றும் இல்லைண்ணே அண்ணே, இப்போ 10 மணி
இல்லை, அதில் 6 பேர் தான் தங்க முடியும் ஆன்லைனில் புக்
ஆமாண்ணே.
10 அண்ணே 10 மணி பேசியிருக்கேன்ல, ஏன்னா உங்களை அண்ணே ஒல்ட்டிட்டு 12 மணி ஆக்கிடுவேன்.
பண்ண. இவன் கொடுக்க இவன் சொல்ல வந்து 2 பெட்ரூமு 2 டாய்லெட், ஆனால் 13 பேர் தங்கிடுங்கிறான். புரியுதா உனக்கு?
ம்.
ஏழு இப்போ நான் எதுக்கு போட சொன்ன வச்சுக்கோவேன், பாத்ரூம் போய் எங்கேயும் நிற்க முடியாது.
ஆ.
கரெக்டு தான்.
கண்டிப்பாக.
அதனால தான் போட சொன்னோன்னா 11 11 தானே, புதன்கிழமை வெளில போக போகிறோம்.
லேடிஸ் இருக்கனால தான் பிரச்சனை இல்லைன்னா நம்ம எங்கே நம்பி படுத்து தூங்கிட்டு போயிடலாம்.
அதனால தானே
நம்ம பற்றி பிரச்சனை இல்லை.
ஆமாம், திறந்த வழி பல்கலைக்கழகம் சொல்லிட்டு வருவோம்.
இது நம்மளுக்கு 11 11 நம்ம 11 மணி மேலே நம்ம இன்னும் பண்ண போகிறது கிடையாது. நம்ம அப்படியே கீழே தான் இறங்க போகிறோம்.
அப்படியே எனக்கு ஃபயர் கேம்ப் இங்கே நாளை.
கொளுத்தி விட்டு மரத்தை கொளுத்தி விட்டு
இல்லை அழகு, நைட்டுக்கு இது பண்ணலாம்ல.
பண்ணி தருவாங்க.
என்ன ஒரு 3000 ரூபா கேட்பேன்.
3000 கேட்க மாட்டாங்க, ஒரு 1000 ரூபாய் கேட்பாங்க.
விறகு கட்டைக்கு,
இதான்
உன்னை தீ வைக்கணும் அவ்வளோதானே. ஏற்கனவே கீழே தீ வைக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் விட்டுருக்கான். ஸ்டாப் கொண்டு போகக்கூடாது.
ம்
சங்கரு
விறகு கட்டைக்கு ஊற்றி விடுற பெட்ரோலுக்கு,
ம்
இப்போ இவன்ட்ட சொல்லி வச்சுக்கவேன்.
ஊப்பத்திக்கு,
ஆ
சத்யராஜ் சொல்லுவான்ல, உனக்கு வயறு முட்டை போட்ட சாப்பாடுக்கு நீ என்ன பண்ண முடியும்?
அதெல்லாம் டூருக்கு டூரு சங்கர் சிறப்பாக பண்ணுவார்.
இதெல்லாம் என்ன இதில் குற்றாலத்தில் சாவியில் போட்டு கதை முடிச்சான்.
ஆமாண்ணே, உள்ளே உட்காந்து சார்ஜ் போட்டுக்கிட்டு இருந்தேனே. சரி வெளில கூப்பிட்டாங்கன்னு நான் கண்ணாடிலாம் ஏற்றி எல்லாத்தையும் லாக் பண்ணிவிட்டு வெளில போயிட்டேன். பார்த்தா சாவி உள்ளே இருக்கு.
எப்படி இருப்பீங்க?
அங்கே ஒரு கேரளாக்கார ஒருத்தன் வந்தான்.
ஆ.
அவன் என்னென்னமோ ஏதோ விட்டு ஸ்கேலை விட்டு இப்படி நம்பினா லாக் ஆகிடுச்சு.
நம்ம டைமிங்லாம் தெளிவாக சொல்லிடணும். உள்ள அவன் உள்ளே இருக்கவனே சொல்லிடணும்.
இல்லை இல்லை, தெளிவாக நான் பேசிடுறேன் அவன்கிட்ட.
ஏன்னா நம்மள டபுள் கேம் அடிச்சுட்டு போயிடக்கூடாது.
இல்லை இல்லை, அது தெளிவாக நான் அவன்கிட்ட பேசிக்கிறேன்.
என்ன கௌதம,
முதல்ல ரூமை பார்த்துக்கணும். உள்ளே போய்
ஆ.
ஃபஸ்ட்டு உள்ள சுற்றி பார்ப்போண்ணே.
இவன் சொல்ல மாதிரி, ஆமாம் சொல்கிற மாதிரி இருக்கான்னு பார்த்துக்கணும்.
நம்ம சங்கர் என்ன அப்படியே பார்த்தா 2 நிமிஷம் காரை ஒன்றும்
கொடைக்கானல் கம்மியான காட்டேஜ் 2000 தானே,
கண்ணாடியை உடச்சிருந்தேன் சங்கர், ஊரில் வந்து மாற்றிக்கிட்டு
நம்ம ஆன்லைனில் போட்டால் நஷ்டம்.
சூப்பராக இருக்கும் வீடு. நஷ்டம், உண்மையாக சொல்கிறேன், நஷ்டம் ஆன்லைன் போடக்கூடாது.
அப்படின்னா சங்கர் அப்படியே போயிட்டாரு.
இங்கே போயிரு.
6000 6 பேருக்கு 4000 ரூபா சொல்கிறான்.
வேறு என்ன பண்ணி தொலைகிறது, நின்று
பார்த்துங்க, அதான்
டபுள் பெட்ரூம் அவ்வளோதான், அதுக்கு மேலே தங்க முடியாது.
வேடிக்கையாக பார்த்துக்கிட்டே
பேசுகிறேண்ணே.
இதில் என்னாச்சுக்கவே அல்லு, அங்கே ஒரு ஒரு இப்போ 7-8 பேர் சேர்ந்து திறக்க முயற்சி பண்ணுறாங்க.
ஆன்லைனில் புக் பண்ணால்.
நம்ம எல்லாம் ஒரு ஒரு மாதிரி ஒரு கெட்டப்பில் இருந்தோமா, ஆளுக்கு ஒரு திசைக்கு போயிட்டோம். இவன் என்னன்னா வண்டிக்கு அங்கிட்டு கையை கட்டிட்டு நிற்கிறாப்புல.
என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
அங்கே அதில் ஒருத்தன் கேட்குறான், நான் வண்டிக்கு பின்னாடி ஒன்று கம்பி கட்டி நிற்கிறேன். அதில் ஒருத்தன் கேட்குறான், சரி இந்த காரோட ஓனர் யாரு? இவர் நான் தான். அப்படியா? இவருக்கும் காருக்கும் சம்மந்தமே இல்லை.
இல்லை
காரு இங்கே நிற்கிதுன்னு வச்சுக்கவேன், இந்த வண்டி போகிற தூரத்தில் நிற்கிறாப்புல.
என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். தள்ளி நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸே யாரையும் பண்ணுறது பிடிக்காது.
சரிதான்.
மஞ்ச குட்டை வெள்ளக்கடை.
வெள்ளை
என்ன 1.5 கிலோமீட்டர்னா
எங்கே நம்மள பட்டுக்கோட்டை கூட்டிட்டு போயிடுவானா?
இல்லை இல்லை, 3.5 கிலோமீட்டர் தான்.
ஆ மாதிரி 3.5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டராக இருக்கும்.
அடப்பாவி.
நீ டக்குன்னு 3 கிலோமீட்டர், நீ பாட்டு 1 கிலோமீட்டர் அதை பக்கம் எல்லாமே
கரெக்டு தான் தம்பி. அவன் அந்த வியூ பாயிண்டெல்லாம் சொன்னான்ல பக்கத்தில், ரைட்டு ஓகே. அவனுக்கு ஒரு 1000 ரூபா,
அவனே கூட்டி போன சொன்னான் காலைல வந்து. அவனை தூக்கி உள்ளே போட்டுட்டு என்ன
அவனுக்கு ஒரு அமௌண்ட்டை பேசி.
இல்லை பேசி தேவையில்ல, அவன் வீடு எடுத்துருக்கோம்னு
இல்லை இல்லை, எப்படி அமௌண்ட்டு கேட்பானு.
பார்ப்பேன்.
ஒரு அமௌண்ட்டை பேசினா எப்படியும் 1000, ஒரு 2000 3000 கேட்டால் நஷ்டம். ஒரு 1000 ரூபா கேட்டோன்னு வச்சுக்கேன்.
1000 ரூபா அதிகம் அப்படிலாம் சொல்ல வேண்டாம், 300 ரூபா தான் சொல்லுறேன். ஆ பேசுகிறேன், நீங்கள் இருங்க.
500 ரூபா.
கட்டி வாங்கி வாங்கி போட்டு தலைவர சும்மா சுற்றி வாங்கி சும்மா நினைக்கிறேன்னு.
ஆமாம்,
அதை கொண்டு வந்திருந்தா இந்த இடம் கொஞ்சம் கையில் ஊற்றுட்டு
சரி விட்றா, ஏன்டா அதையே ஞாபகப்படுத்துற?
சங்கர் இன்னொன்று சொல்லவா? சங்கர் இன்னொன்று சொல்லவா? அந்த 1000 ரூபா கொடுத்து நான் வண்டியை சரக்கு வாங்கி கொடுத்துருவேன் உனக்கு.
அதான் உண்மை.
நம்ம சுத்தாண்டா டப்பு டப்புன்னு போயிட்டே இருக்கலாம்.
இதே ஒன்று கண்டிப்பாக இல்லை, ஒரு 1000 எடுத்து விடு
அதை போனேன்.
இப்பயே
பாட்டோட வந்து
என் மன உளைச்சலாக இருக்கு, போனேன்.
சொல்லு வாங்கி தர்றேன்.
தேவையில்ல.
ஓ
தேவையில்லை.
சரி விடு, அதாவது உழைக்கு.
என்னால தேவையில்லை.
என்ன மனம், என்னடா தம்பி,
என்ன
என்ன மன உளைச்சல்? உன்னை கீழே பிடிச்சி உட்கார வச்சிருக்கணும். அவனை ஜட்டியோட உட்கார வச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும் அவனை. அவன் ஏதோ ஒரு அவன் கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு நினைக்கிறவன்.
கேட்டேன் இல்லை நீங்கள்
ரெண்டு அச்சஸ், ஒன்று பாட்டில் கொண்டு போகக்கூடாது, இன்னொன்று ஃபைன் போடல மேலே போ.
ஆமாம்,
என்ன
இல்லை அவன் தண்ணி அடிக்கிறவன் தான் இருந்தவன் அங்கே தூக்கி மாற்றிருப்பான்.
ரெண்டு ஆப்ஷன் கேட்டாப்ல. என்ன மாதிரிடா திருப்பி அனுப்பிடலாமா அப்படின்னாப்ல.
ம்
ஃபஸ்ட்டு ஃபைன் போட்டுடலாமான்னு கேட்டாப்ல, திருப்பி அனுப்பிடலாமான்னு கேட்டாப்ல. சரி பால் வச்சுட்டு மேலே போங்க முடிஞ்சிச்சு.
அவ்வளோதான். ஒரு போலீஸ்காரனா அவனால் அதான் பண்ண முடியும்.
இல்லை அவன் ஜெனிவான போலீஸ்ண்ணே,
இல்லை, கொஞ்சம் ஜென்யூனாக பண்ணிக்கிட்டான். இல்லைன்னா ஃபைனலாக அடிப்பானுங்க, இல்லைன்னா கீழே போவோமா, வேஸ்ட்டு தான்.
என்ன இல்லைன்னா எனக்கு ஒரு 500 குடும்பம்
நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டு வேஸ்ட்டு. ஆமாம், அன்னைக்கு இருந்தவன் போதையில் இருந்தால் 100 ரூபா வாங்கிட்டு மேலே விட்டுட்டான் கொல்லிமலையில். ஃபுல் போதை அவன். அவன் கரெக்டாக அவன் டியூட்டியை பார்க்குறான்னா அவன் கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு போதும்.
நல்லா இருக்கு. ரெண்டு பக்கத்தான் மரங்கள்.
கொல்லிமலையை கூட்டிகிட்டு போயிடுவானோ?
பார்த்தாச்சுன்னு தெரியும்.
ஏய்
கேமரா ஃபுல்லாக கேமரா வச்சுருக்கேன்.
நம்மள்டே கேமரா இருக்காது.
இல்லை என்ன மரண்ணே?
இதை காலைல பற்றி சொன்னால்
ஃபைன் மரமா
என்ன மரம் மரத்தில் வெட்டி விற்காதானே போகிறானுங்க ஃப்ராடு போயிலுங்க.
ஆ ஃபைன் பண்ணாது
ஆ
வந்துட்டான்னு நினைக்கிறேன்.
அதான் நினைக்கிறேன்.
ஃபைன் ட்ரீ
எங்கே
ஸ்கூலு
நம்ம வண்டி பின்னாடி வருதா?
தான் போகிறான்?
ஆமாடா.
என்ன உங்கள் பாலிசு?
வரும் வரும் அழுத்திடும்.
வரலடா அவன்.
ஆஹா
அதுக்கு ஒரு இது உண்டு பார்த்துக்க. நம்ம அவனுங்க மொபைல் நம்ம மொபைலில் ஒரு இந்த லொக்கேஷன் கனெக்ட் பண்ணி விடலாம். நம்ம எங்கே இருக்கணும் அது இது கரெக்டாக காமிக்கும்.
வரான் வரான் போகணும்.
அடிச்சுதான். ஆ ரைட்டு.
ஹலோ சொல்லியா? எந்த இடத்துல இருக்கிறியா?
எந்த ரைட்டு?
லைவ் லொக்கேஷன் அனுப்பிவிடு.
ஏய் நான் லொக்கேஷன் அனுப்பிவிட்றேன்.
முதுவாக வந்தால் போதும்.
ஜியோ யார் வச்சுருக்கா? ஜியோ லொக்கேஷன் அனுப்பிவிட்றேன். இந்தா அனுப்பிச்சிடுறேன்.
ஸ்கை இங்கே வேறு தானே. என்ன பண்ணாவன்? இது ஹீல்ஸும் கிடையாது, நார்மலாக தானே.
அது வண்டி கிணறு.
நீ இது ஹீல்ஸு கிடையாதுடா.
என்னண்ணே ஏதோ வைப்ரேட் ஆகுது.
வந்துட்டானா?
ம்.
என்னடா வெடிஞ்சிருச்சு, இதெல்லாம் ஃபாலோ பண்ணியே.
ஏ வியூ பாயிண்ட் எப்படிலாம் போகிறது?
வியூ பாயிண்ட் அடிச்சுட்டு 3000.
ஏன்னா அவனே பில்டிங்கை தேடிக்கிட்டு இருக்கானா?
ஆமாண்ணே, ரூம்ஸ் இது மாட்டிட்டு போயிருமா அண்ணே? திருச்செந்தூர் ரூம் கொடுத்தா ஒருத்தன் பார்க்கிங்கு அது மாரி இதான் ரூம் உள்ளே போயிட்டு இருக்கேன், 3000 பண்ணு வெளில வந்துட போகிறானா.
ஆ 2 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர்னு கூட்டி விட்டாங்கடா.
TN 03.
Saturday இன், சண்டே இன்னு, மண்டே இன்னெல்லாம் இருக்குது.
லெஃப்டில் ரெசார்ட்டு தான், ஃபுல்லாக ரெசார்ட்டு தான். ஆனால் கொண்டு வந்துட்டான். ஆனால் இல்லை, நான் வந்துட்டான்.
இதெல்லாம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா
ஆ, அது அவனை போட்டா தானே.
ஒரு வீடு தான் தம்பி. இப்போ லொக்கேஷனை போடுறான் அவனுக்கு.
அனுப்பிச்சாச்சுண்ணே.
அண்ணா உள்ளே போயிட்டு இருக்கேன் நம்மடுங்க
லாஸ்ட் வீடு
யாழை ஒன்றெல்லாம் போட்டு தள்ளுக்கு.
பார்த்துனேன்.
இது நான் அவன் நண்டி நிறுத்திட்டான். இந்த வீடாக இருக்குமோ
அதான் அதான்
இப்போ அனுப்புடா நமக்கு
அனுப்பிச்சிட்டேன்.
தம்பி? ரெண்டு பேர் ரூமை போய் பார்த்துட்டு வாங்க.
வந்துடுவாங்க.
ஓகேண்ணா, அப்புறம் உள்ளே போகணும். இல்லை தேவையில்லாமல் போயிட்டு யார் ரெண்டு பேர் பார்க்குறிய?
இந்த அழகாக நானும் போட்டுருக்கேன்.
ஆ, போய் பார்த்துட்டு வாங்க, நல்லா பார்த்துட்டு வாங்க.
எல்லாமே உள்ளே காட்டுது.
மேலே தீ போட்டுடலாம் வண்டியை.
இல்லை, உள்ளே ஏற்றிடலாம், பார்க்கிங் இருக்குல்ல.
வெளில போட்டிருந்தா இது கரெக்டு.
சரி, உள்ளே போய் பார்த்துட்டு வா. ரெண்டா உள்ளே ஏற்றி விடுவோம். நீ லொக்கேஷன் போட்டாச்சுல தம்பி?
ஆ அனுப்பிச்சாச்சுண்ணே.
சரி, அவனை மொதல் வந்தால் போதும்.
சரிங்க, இடம் பிடிக்கிறீங்களோ பிடிக்கலையோ நான் வரேன்.